வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் குப்பைமேனி இலைகளில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். குப்பைமேனி இலை செடி பார்த்தோம்னா தெரு ஓரங்களில் நிறைய இருக்கும். ஆனால் இதனுடைய மகத்துவம் குறித்து பல பேருக்கு தெரிகிறதே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். குப்பைமேனி ஆஸ்துமாவை எல்லாம் வந்து சரி பண்ணிடும். இந்த குப்பைமேனி இலைகளினுடைய சாறு வந்து மூச்சு குழாய் அழற்சி மற்றும் ஆஸ்துமாவுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படுகிறது. இந்த குப்பைமேனி இலை சாறு வந்து சீரகம் மற்றும் மிளகு சேர்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சளிக்கெல்லாம் இது சிறந்த மருந்தாகும். நிமோனியா என்று சொல்லக்கூடிய அந்த சளி காய்ச்சல் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கெல்லாம் குப்பைமேனி இலைகளிலிருந்து எடுக்கப்படக்கூடிய சாறுகளின் மூலமாக சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இது எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் குப்பைமேனி இலைகளில் இருக்கக்கூடிய பல்வேறு நன்மைகள் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களையும் உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. ஸோ அதை பற்றி நாம் இந்த பதிவில் விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கீழ்வாதம் பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடணும்னு நினைச்சீங்கன்னா தொடர்ந்து குப்பைமேனி இலை சாறு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். குப்பைமேனி இலைகளிலிருந்து சாறு எடுத்து அதில் உப்பு மற்றும் எண்ணெய் கலக்கணும். கீழ்வாதம் சிகிச்சைக்கு இந்த எண்ணெயை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். குப்பைமேனி நரம்பியல், லேட்டரல் ஸ்க்ளீரோசிஸ், சியாட்டிகா மற்றும் மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ் போன்ற இந்த மாதிரி உங்களுக்கு அந்த முடக்குவாதம் சம்பந்தமான சிகிச்சைக்கு இது பயன்படுத்தப்படுகிறது. கீழ்வாதம் சம்பந்தமான சிகிச்சைக்கு இது பயன்படுத்தப்படுகிறது. இப்போ குப்பைமேனி இலை சாறு நீங்கள் அப்ளை பண்ணும்போது அது என்ன ஆகும்னா கீழ்வாதம், மூட்டு வலி, முடக்குவாதம் போன்ற பிரச்சனைகளை சரி பண்ணி எலும்புகளை உங்களுக்கு வந்து பலம் பெற வைக்கும். புண்கள், காயங்களுக்கு மருந்தாக குப்பைமேனி இலையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். குப்பைமேனி இலைகளினுடைய சாறு புண்கள் மற்றும் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குப்பைமேனி இலையை உலர்த்தி தூளாக்கி வச்சுக்கணும். இது வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காயங்களை வந்து சரி பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக உங்களுக்கு வந்து தீ காயங்கள் மற்றும் எரிச்சல் இருந்து நீங்கள் குணப்படுத்தணும் உங்களை அப்படின்னா நீங்கள் குப்பைமேனி இலையை வந்து நசுக்கி காயங்கள் மீது தடவலாம். நச்சு இல்லாத பாம்பு தீண்டுனா வலியை குறைக்கிறதுக்கு இந்த குப்பைமேனி இலைகளை இடித்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வலிக்கு நிவாரணம் அளிக்கும். இந்த குப்பைமேனி இலைகளை நீங்கள் மஞ்சளோட கலந்து பூசுனீங்க அப்படின்னா விஷப்பூச்சி கடி கூட உங்களுக்கு வந்து குணமாகும். ஆனால் இது குணமாகும்னு சொல்றதை விட பார்த்தீங்கன்னா ஓரளவு தான் அந்த விஷப்பூச்சியினுடைய அந்த விஷம் வந்து உங்களுக்கு போகும், முழுமையாக போகாது. நீங்கள் வந்து அந்த அலர்ஜி மேலும் இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படாமல் அந்த விஷம் வந்து பரவாமல் தடுக்கிறதுக்கு தான் குப்பைமேனி இலைச்சாறு ஹெல்ப் பண்ணுமே தவிர உடனே நீங்கள் வந்து தீவிரமாக மருத்துவரை அணுகி அந்த விஷத்தை வந்து வெளியேற்றி கொள்ளணும். இது ஒரு முதலுதவி சிகிச்சை மாதிரி நீங்கள் பயன்படுத்தலாம். மற்றபடி புண் காயங்கள் குணமாகுவதற்கு குப்பைமேனி இலைச்சாறு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். குடல் புழுக்கள் தீர்ந்து போ தீர்ந்து போவதற்கு குப்பைமேனி இலைச்சாறு வந்து பயன்படுத்தலாம். குப்பைமேனி இலை வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை அகற்றுவதற்கு உதவக்கூடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குப்பைமேனி இலையை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த குப்பைமேனி இலையை வந்து சாறு எடுத்து பூண்டு சாரோட அதை நீங்கள் சேர்த்து எடுத்துக்கணும். அதை வந்து பெரியவர்களுக்கெல்லாம் பதினைந்துலேருந்து முப்பது மில்லி அளவு அப்படின்ற அளவுகளில் வந்து பதினைந்து நாட்களுக்கு அதிகாலையில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா குடல் புழுக்களை அது வெளியேற்றுவதற்கு பயனுள்ளதாக இருக்கும். அதை விட அதாவது பெரியவர்களுக்கு விட வயது குறைவாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குப்பைமேனி இலைச்சாறு பத்து மில்லி அளவு கொடுக்கலாம். ஸோ இதை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த குடல் புழுக்கள் அது வந்து அகற்றப்படும். மீண்டும் குடல் புழுக்கள் உருவாகாது. குடல்களில் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியேற்றப்பட்டு ஆரோக்கியமான குடல் அமைப்பை வந்து நீங்கள் பெறுவதற்கெல்லாம் குப்பைமேனி இலைச்சாறு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். தோல் நோய்கள் அந்த பிரச்சனைகள் ஸ்கின் டிசீஸ் வந்து க்யூர் ஆகிறதுக்கு, மீண்டும் ஸ்கின் டிசீஸ் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் குப்பைமேனி இலையை பயன்படுத்தலாம். குப்பைமேனி இலை சாற்றில் சிறிதளவு வெள்ளை சுண்ணாம்பு கலந்து கொள்ளணும். இந்த கலவையை வெளிப்புறமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சருமத்தின் மீது நம்ம தடவணும் அப்படின்னா தோல் நோய்கள் வந்து குணமாகும். சொறி சிரங்கு போன்ற நிலையில குப்பைமேனி இலை சாற்றை எடுத்து சருமத்தின் மீது நம்ம தடவி வந்தோம் அப்படின்னா சிரங்கு நமக்கு குணமாகும். குப்பைமேனி இலை சாற்றை தேங்காய் எண்ணெய் மற்றும் மஞ்சள் தூளோட நம்ம கலக்கணும். இந்த கலவையை டபுள் பாயிலிங் மெத்தட் முறையில் சூடாக்கணும். இதை வந்து சருமத்தின் மீது தடவி அது காயும் வரைக்கும் வைத்திருந்ததுக்கு அப்புறம் சுத்தம் செய்யணும். ஸோ இந்த மாதிரி பலவிதமான தோல் சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த குப்பைமேனி இலையை இந்த மாதிரி பயன்படுத்துறது நமக்கு நன்மை பயக்கும். குப்பைமேனி இலை சாறு காயங்கள் மற்றும் வெட்டு காயங்களுக்கும் சிகிச்சை அளிக்க பயன்படும். ரிங் வார்ம் பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா குப்பைமேனி இலைகளை பேஸ்ட் பண்ணி அதில் சிட்டிகை அளவு உப்பு கலந்து அந்த பேஸ்ட்டை வந்து சொறி அல்லது தடிப்புகள் மீது தடவினீங்கன்னா உங்களோட சருமம் வந்து குணமாகும். உஷ்ண கொதிப்பு ஏற்பட்டிருப்பவர்களுக்கு குப்பைமேனி இலை பசையை எலுமிச்சை சாரோட கலந்து பூசலாம். இது வந்து அவங்களுக்கு உஷ்ண கொசி கொதிப்பை வந்து பார்த்தீங்கன்னா அடக்கிடும். ஸோ எந்த விதமான தோல் சார்ந்த நோய்களும் ஸ்கின் டிசீஸ் எதுவும் வராமல் தடுக்கிறதுக்கு, க்யூர் பண்ணுறதுக்கு, ஸ்கின் கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் நமக்கு இந்த குப்பைமேனி இலை உதவிகரமாக இருக்கும். சிறுநீரகம் சார்ந்த கோளாறுகள், மலச்சிக்கல் பிரச்சனை, இந்த மாதிரி கழிவு நீக்க மண்டலத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டதுன்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு குப்பைமேனி இலையை வந்து பயன்படுத்தலாம். குப்பைமேனி இலைகளினுடைய சாறு சிறுநீர் கழிக்கிறதுல ஏற்படக்கூடிய அடைப்பு நிலைக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுகிறது. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க குப்பைமேனி இலையை சாறாக்கி அதனுடன் உப்பு சேர்ந்து குடித்து வந்தீங்க அப்படின்னா ஒரு சிறந்த மலம் விளக்கியாக இந்த குப்பைமேனி இலை செடி உங்களுக்கு வந்து செயல்படும். தினசரி மலம் கழிக்கக்கூடிய வழக்கத்தை இது உங்களுக்கு வந்து உண்டாக்கும். தினசரி மலம் கழிக்கிறோம் அப்படின்னாலே நம்மளுடைய கழிவு நீக்க மண்டலம் வந்து ஆரோக்கியமாக நமக்கு இருக்கும். கழிவுகள் குடல்களில் தேங்காமல் வெளியேற்றப்படும். இதன் மூலமாக சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் என எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாதுங்க இல்லையா? ஸோ அதனால தான் அந்த சிறுநீரக கோளாறுகள், எந்த விதமான கிட்னி ஸ்டோன்ஸு, சிறுநீரக பாதிப்பு, இன்ஃபெக்ஷன்ஸ் எது ஏற்படுறது, அதெல்லாம் எதுவும் இல்லாமல் மலச்சிக்கல் பிரச்சனையும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமான செரிமான மண்டலத்தை வைத்துக் கொள்வதற்கெல்லாம் குப்பை மேனி இலைகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ தொடர்ந்து இந்த நன்மைகளை பெறணும் அப்படின்னா குப்பை மேனி இலைகளை தொடர்ந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் நிறைய மருத்துவ நன்மைகளோட வந்து உங்களை வந்து சந்திப்போம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் சந்திப்போம். நன்றி மக்களே.